Hi friends, welcome to KVMs WORLD. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்துக்கு வளையல் மாலை எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வளையல் மாலை பண்ணுறதுக்கு நான் அன்னைக்கு 5 டஜன் வளையல் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை கலரும் சிகப்பு கலரும் கலந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமாக இருக்கும் நீங்கள் எல்லா கலரும் வாங்கிக்கிடலாம். வெறும் வெள்ளையும் கருப்பு கலர் மட்டும் வாங்காதீங்க, மற்ற கலர் எல்லாம் வாங்கிக்கிடலாம். வேறு அது கூட பச்சையும் சிகப்பும் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதுக்கு பிறகு நான் இப்போ வந்து ஒரு வளையல் எடுத்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டேன். ஒரு 2 முடிச்சு நல்லா டைட்டாக போட்டு வச்சுக்கோங்க. நம்ம அந்த ஃபஸ்ட்டு வளையலில் மட்டும்தான் முடிச்சு போடுவோம், மற்ற வளையலில் முடிச்சு போட மாட்டோம். கலந்து வராமல் இருக்கிறதுக்கு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு அடுத்த வளையல் வந்து நம்ம இதில் இன்னொரு வளையலை எடுத்து அந்த வளையலுக்குள்ளோடி ஃபஸ்ட்டு இந்த நூலை எடுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு சுற்று சுற்றி திரும்ப அந்த வளையலுக்குள்ளோடி நூலை எடுக்கணும். இவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை, கஷ்டமே இல்லை. இப்போ பாருங்கள், நான் இன்னொரு வளையல் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வளையலை எடுத்து வச்சுட்டு அந்த வளையலுக்குள்ளோடி நூலை வெளியே எடுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு சுற்று நம்ம பூ கட்டுவோம்ல அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் திரும்ப அந்த வளையலுக்குள்ளோடி நூலை வெளியே எடுத்துடணும். இப்படி ஒரு ஒரு கலராக மாற்றி மாற்றி வச்சு வச்சு பச்சை சிகப்பு பச்சை சிகப்பு அப்படி வச்சு மாற்றி கட்டணும். நான் அப்படி தான் கட்டுறேன். வேறு வளையல் வாங்கும் போது ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சின்னது பெருசுமாக இருந்துச்சுன்னா பார்க்க நல்லா இருக்காது. அதனால் ஒரே சைஸாக வாங்கிக்கோங்க. வேறு உங்களுக்கு என்ன கலர்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக பச்சையும் சிகப்பும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா திரும்ப அதே மாதிரி கெட்டி எடுக்கும் பாருங்கள். ஒரு சுற்று சுற்றி வளையலுக்குள்ளோடி திரும்ப நூலை எடுத்து எப்படி கட்டணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தான், டக்கு டக்குன்னு எல்லாம் கட்டிடலாம். அதுக்கு பிறகு இன்றைக்கி நம்ம இந்த வளையல் மாலை எதுக்கு கட்டுறோம்னா, இன்றைக்கி வந்து ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்னா இன்னைக்கு தான் வந்து ஆண்டாள் அவதரித்த நாள். அதுக்கு பிறகு நம்ம அம்மன் கோயிலில் அம்மனுக்கெல்லாம் இன்றைக்கி வளகாப்பு பண்ணுவாங்க. வேற பார்வதி தாயாருக்கும் இன்றைக்கி தான் வளகாப்பு நடந்ததா நிறைய கதைகள் இருக்குது, நிறைய புராண கதைகள் இருக்குது. அதெல்லாம் இப்போ சொன்னால் வீடியோ பெருசாயிரும். நான் அதெல்லாம் சொல்லலை, நான் உங்களுக்கு சிம்பிளாக எல்லாம் சொல்கிறேன். அதனால இன்றைக்கி நிறைய அம்மன் கோயிலில், பெரிய பெரிய கோயிலில் வந்து இன்றைக்கி வளகாப்பு பண்ணுவாங்க. அதனால நான் இன்றைக்கி வீட்டில் இருக்க அம்மன் ஃபோட்டோவுக்கு இந்த வளையல் மாலை பண்ணி அதை ஃபோட்டோவில் மாட்டி சாமி கும்பிடுவேன். அதை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்களும் வீட்டில் ஃபோட்டோவில் எப்படி வளையல் மாலை கட்டி சாமி கும்பிடணும்னா அப்படி கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு வாங்கி கொண்டு கொடுத்தும் அங்கேயும் வளையல் மாலை கட்டி கொடுக்கலாம். கோயிலுக்கு கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தேவைப்படும். நான் இன்றைக்கி வந்து 5 டஜன் தான் வாங்கியிருக்கேன். என்கிட்ட சின்ன ஃபோட்டோ தான் இருக்குது, அதனால எனக்கு 5 டஜன் போதும். நான் எப்பவுமே 5 டஜன் தான் வாங்குவேன். கோயிலுக்கு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கோங்க. வாங்குறது ஒத்த படையில் தான் வாங்கணும். 5, 7, 9, 11, ஸ்டார்டிங்கே 5 தான், அதுக்கு கம்மியாக வாங்கக்கூடாது. உங்களுக்கு எந்த சைஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கி கோயிலில் கொண்டு கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அப்படி உங்களால் வளையல் மாலை கட்ட முடியலன்னா ஒன்றும் கஷ்டம் இல்லை, வருத்தப்படாதீங்க.
நீங்கள் கைக்கு போடுற மாதிரி ஒரு கைக்கு ஒரு டஜன்னா ரெண்டு கைக்கு ரெண்டு டஜன் அப்படி கணக்கில் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் உங்கள் கையினால் போட முடிஞ்சிச்சுன்னா அம்மனுக்கு போட்டு விடுங்க. திரிசூலம் இருக்கும், அதுலேயும் போட்டு விடுங்க. அப்படி இல்லைன்னா அங்கே இருக்க ஐயர்கிட்ட கொடுத்துட்டு அவங்கள போட சொல்லுங்கள். அதுக்கு பிறகு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது அதுலேருந்து ஒன்று ரெண்டு வளையலை கேட்டு வாங்கி உங்கள் கையில் போட்டுக்கோங்க. வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வாங்கி கொண்டு கொடுங்க. கல்யாணமாகாத பிள்ளைங்க இருந்தாங்கன்னா சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் சீக்கிரத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்னைக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணால் ரொம்ப சிறப்பு. அப்படி பிள்ளைகள் இருந்தால் விரதம் இருந்து இன்னைக்கு பூஜை பண்ணி கோவிலுக்கு வாங்கிட்டு போய் வளையல கொடுத்து அவங்களுக்கும் கையில் வாங்கி வளையல போட்டு விடுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நான் இப்போ எங்கள் வீட்டில் இருக்க சாமி ஃபோட்டோக்கு இதை போட்டு சாமி கும்பிட போகிறேன். இந்த வளையல் மாலையை நம்ம சாமி கும்பிட்ட பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கிற டவுட் இருக்கும். இந்த வளையல் மாலையை இன்னைக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு நாளைக்கு கலத்தலாம். நாளைக்கு கலத்திட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் சுமங்கலிகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த அங்கே பக்கத்தில் யாரும் இல்லை அப்படின்னா கோயில்களுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கலாம். அங்கே வர சுமங்கலிகளுக்கு கொடுத்துட்டு, ஆனால் வேஸ்ட் மட்டும் ஆக்காதீங்க. இதை யாருக்காவது கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே போடுவீங்கன்னா நீங்களே போட்டுக்கோங்க. ஆனால் வேஸ்ட்டாக்கி தூர போட்டு அப்படி மட்டும் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ் பண்ணிடுங்க. நான் என்ன செய்வேன்னா, நான் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணுவேன். அப்போ வர சுமங்கலிகளுக்கு நான் இது தாம்பூலம் கொடுப்பேன். அது கூட வச்சு இந்த வளையலையும் நான் கொடுத்துருவேன். எல்லா வருஷமும் நான் அப்படி தான் பண்ணுவேன். அதனால் எனக்கு யூஸ் ஆயிரும், வேஸ்ட் ஆகாது. அதனால வேஸ்ட் ஆக்காமல் எதையுமே யூஸ் பண்ணி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா வளையலுமே கட்டிட்டேன். இதை லாஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி நம்ம முடிச்சு போட்டோமோ அதே மாதிரி லாஸ்ட்டு வளையலையும் முடிச்சு போட்டுறணும். அப்போ தான் ரெண்டு பக்கமுமே அந்த வளையல் கலந்து வராமல் கரெக்டாக அப்படி மாலையாகவே இருக்கும். நம்ம கலத்தும் போதும் ஈஸியாக இருக்கும். அது ரொம்ப கலத்துறதுக்கும் ஈஸி தான், கஷ்டம் இல்லை. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ மாலை ரெடி ஆகிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பக்கத்து பக்கத்தில் நம்ம கட்டினா தான் நல்லா நெருக்கமாக நல்லாயிருக்கும். தூரம் தூரமாக கட்டினா நல்லா இருக்காது. நல்லா நெருக்கமாக கட்டி அழகாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் இருக்க அம்மன் ஃபோட்டோவுக்கு போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் இப்போ அம்மன் ஃபோட்டோவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வாசனையான உள்ள பூக்கள்லாம் மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ எது கிடைக்குதோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. வேறு எந்த ஒரு பூஜை பண்ணாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையார் பிடிக்கணும். பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். நான் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு ஒரு பூ வச்சுட்டு நான் அன்றைக்கி நெய்வேத்தியமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருக்கேன். அவசரமாக இந்த பதிவு போடணும்னு நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருக்கேன். இல்லைன்னா பால் வைக்கலாம், பால் காய்ச்சி அதை வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம். என்னது உங்களால் பண்ண முடியுமோ பண்ணி வைக்கலாம். அது கூட நம்ம வளகாப்புக்கு என்னென்னலாம் வைப்போமோ அதே மாதிரி மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வளையல் எல்லாம் அதுவும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு விளக்கு, அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கிளாஸில் தண்ணியும் வச்சுக்கோங்க. எல்லாம் வச்சுட்டு நம்ம நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிவிட்டு ஆரத்தி எல்லாம் பண்ணி ஒரு ரெண்டு அகர்பத்தியும் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தீபாராதனை எல்லாம் காட்டினா பூஜை முடிஞ்சிரும். நான் இன்னைக்கு சாயங்காலம் தான் ஏதாவது பிரசாதம் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த வீடியோ போடணுங்கிறதுக்காக அவசர அவசரமாக சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். சிம்பிளாக இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாலை கட்ட முடியலன்னா வருத்தமே படாதீங்க. ஒரு 2 டஜன் வளையலை வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் கொண்டு கொடுத்து நல்ல சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ஒன்றுமே கஷ்டம் இல்லை. சிம்பிளாக உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. எந்த கடவுளும் அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லலை. அதனால எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்னைக்கு 7ஆம் தேதி ஆகஸ்ட் 2024 நைட்டு 9 மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. அது வரைக்கும் வளையல் வாங்கி அம்மனுக்கு கொண்டு போய் சாத்தலாம். நீங்கள் பக்கத்தில் அம்மன் கோவில் இருந்துச்சுன்னா முடிஞ்சால் வளையல் வாங்கி கொண்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. பாய்.